ஹலோ மக்களே, மீன் கடை போயிட்டு வந்தாச்சு. என்ன மீன் பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? கிளாத்தி மீன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் கிளாத்தி மீன். பார்த்தீங்களா மக்களே? மூணு மீன் ஐம்பது ரூபா. ஓகேவா? அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு வலை மீன் ஐம்பது ரூபா. ஓகேவா? அப்புறம் இங்கே பாருங்க, மஞ்சள் பேளாங்குட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஆறு மீன் இருக்குது, நூறுரூவா வேளாங்குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணங்குளிச்சாலை மீன் பார்த்தீங்களா? கண்ணங்குளிச்சாலை ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா? அஞ்செண்ணம் இருக்குது, ஐம்பது ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரெட் மீன் சாலை மீன் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஐம்பது ரூபா தான். ஓகேவா? பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஐம்பது ரூபா தான். ஓகே மக்களே, இந்த அமௌண்ட்டில் உங்கள் ஊரில் மீன் வாங்கிடலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.